என் அன்பு குழந்தையே, நீ காத்திருந்தது போதும் என் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் போதுமான அளவிற்கு காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எப்போதும் எங்கேயும் எதற்காகவும் காத்து கொண்டிருக்காமல் உனக்கானவற்றை நான் ஏற்கனவே முன்கூட்டியே செய்து விட்டேன். உனக்கான எல்லா வேலைகளையும் நானே முன்னிருந்து செய்து கொடுக்கலாம் என்று முடிவு செய்து விட்டேன். என்னுடைய நாமத்தை தினமும் பலமுறை உச்சரித்துக் கொண்டிருக்கும் நீ ஒன்றை மட்டும் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடைய உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன். என்றும் உன்னுடைய அனைத்து மனக்கவலைகளையும் அழித்து உன்னை நன்றாக வாழ வைப்பேன். இனி வரும் காலங்களில் உன்னுடைய கைகள் ஓங்கி இருக்கப் போகின்றது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக வருவார்கள். நீ ஒருவருக்காக காத்திருந்த காலம் போய் உனக்காக இனி ஒவ்வொருவரும் காத்திருக்கும் காலம் வரப்போகின்றது. இதன் பிறகு உனக்கு நோய்களிலிருந்தும் கடன் தொல்லைகளிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். வாழ்க்கையில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் ஒன்றை மட்டும் மனதில் கொள், நீ உன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கும் அத்தனை பிரச்சனைகளும் உன்னை சிறந்த ஒருவனாக உருவாக்குவதற்காகத்தான். எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகின்றன. உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகின்றது. மனதை ரணப்படுத்திய அவமானங்களும் துன்பங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. நீ பட்ட கஷ்டங்களுக்கான வெகுமதிகள் உன்னை வந்து சேர்வதற்கு தயாராக உள்ளன. நீ வைத்த நேர்மறையான வேண்டுதல்களுக்கான பலன்களை நான் உனக்கு நிச்சயமாக தருவேன். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் நிகழும். நீ சேர்த்து வைத்த அத்தனை கனவுகளும் நிஜமாகும். உன்னுடைய கனவுகள் நிறைவேறும் முன் அதற்கான சோதனைகள் வருவது சாதாரண விஷயம்தான். அதற்காக நீ சோர்ந்து விடாதே. உன்னுடைய வெற்றிக்கான முதல் படிதான் சோதனை. உன்னை நிச்சயமாக நான் அந்த சோதனையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து வெற்றியடைய நான் செய்வேன். நீ என் மீது வைத்துள்ள பரிபூரணமான பக்தியாலும் அளவு கடந்த அன்பாலும் நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். வசைபாடுபவர்களையும் துன்புறுத்துவோர்களையும் ஏசுவோர்களையும் பற்றி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து அதில் பயணம் செய். நானும் உன்னுடைய வார்த்தையும் உன்னுடைய நம்பிக்கையும் உனக்கு துணையாய் வருவோம். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக நீ நினைத்த அனைத்தும் நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. இதன் பிறகு நீ கேட்ட அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இது உன்னுடைய அப்பா நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. உன்னுடைய சத்திய வாக்கு நிச்சயம் பொய்க்காது. நல்லது நடந்தே தீரும். இது உன்னுடைய அப்பாவின் வாக்கு. என் மீது நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
குழந்தையே, எடுக்கும் முயற்சிகள் தோற்று போய்விடுகின்றன என்று கலங்காதே. நம்பிக்கையோடு கடந்து வா. இங்கு விதைகள் கூட விழுந்துதான் எழுகின்றது. தோல்விகள் கூட தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால். முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படிக்கட்டை மட்டும் நம்பிக்கையோடு எடுத்து வை. அமைதியாய் இரு, ஊமையாய் மட்டும் இருந்து விடாதே. விட்டுக்கொடு, ஆனால் ஏமாளியாகாதே. உனக்கு மரியாதை இல்லாத இடம் சொர்க்கமாக இருந்தாலும் கூட அங்கே ஒரு நொடிகள் கூட இருக்காதே. உனக்கு நீயே மன ஆறுதல் கொடுக்கும் தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து விடலாம். உன்னுடைய மன ஆறுதலை வெளியில் எங்கேயும் தேடாதே, அதை உனக்குள்ளேயே தேடு. நிச்சயமாக அந்த மன ஆறுதல் உனக்குள்ளேதான் கிடைக்கும். கஷ்டமோ நஷ்டமோ சிரித்துக்கொண்டே இருக்க பழகு. குழந்தையே, வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். உன்னுடைய திறமையும் நேர்மையும் வெளிப்படும் போது உன்னுடைய எதிரிகள் கூட உன்னை தலைவணங்குவார்கள். ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொண்டு அதை அடைவதற்காக விடாமுயற்சியுடன் போராடு. உனக்கு பலமாக நான் உன்னருகில் இருக்கின்றேன். வெற்றி இறுதியுமல்ல, தோல்வி முடியுமல்ல. தொடர்வதுதான் உறுதியான முடிவு. தொடர்வதன் துணிவே பெரிது. பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கான மருந்து பிரிவு. ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டுமே. அதனால் எது வந்தாலும் எதை இழந்தாலும் அமைதியாய் இரு. உன்னுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றிக்கான அடித்தளமாகும். சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கேற்பவாறு நடந்து கொள்வதுதான் பல சாகசங்களுக்கு வழிவகுக்கும் அடித்தளமாகும். அதற்காக அனைத்து இடங்களிலும் அமைதியாகவும் அடக்கமாகவும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. தேவைப்படும் இடங்களில் கோபத்தையும் காட்டித்தான் ஆக வேண்டும். நீ பட்ட துன்பங்களை விட அதில் பெற்ற அனுபவமே மிகச்சிறந்தது. உன்னுடைய கண்ணீர் துளி விலை மதிக்க முடியாதது. அதை சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீணாக்காதே. உன்னுடைய பொய்யான உறவுகளுக்காகவும் அந்த கண்ணீரை வீணாக்காதே. முக்கியத்துவம் இல்லாத இடங்களில் மீண்டும் மீண்டும் முகத்தை காட்டுவது முட்டாள்தனமாகும். உன்னால் ஓட முடியும் வரை ஓடு, நடக்க முடிந்தால் நட, தவழத்தான் முடியுமென்றால் தவழு. எப்படியானாலும் உன்னுடைய பயணம் முன்னோக்கித்தான் தொடர வேண்டும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் தந்தை நான் இருக்கின்றேன். அதனால் வேறு யாரிடமும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே.
ஏனென்றால் சுயநலம் கொண்ட சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக் கொள்வர். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும்போது என் மனம் வேதனைப்படுவது உனக்கு தெரியுமா தெரியாதா செல்லமே? எனக்கு என் பிள்ளையான நீ மிகவும் முக்கியம். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன் என்று தானாகவே வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவிகளை செய்ய நான் துடித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே ஒரு அகந்தையோடு தான் இருக்கின்றார்கள். எப்போதுமே தான் தான் என்று பேசிக்கொண்டு அவர்களை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியே போய்விட்டதென்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடைத்து வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே. அவர்களின் அகந்தையை நான் அடக்கி விடுவேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களின் தொண்டையை அடைத்து அந்த வலியை அவர்களையும் உணர வைப்பேன். உனக்கு பாதுகாப்பாக நான் என்றும் உன்னுடனே இருப்பேன். பொம்மலாட்டக்காரர்கள் எப்படி பொம்மையை தன் கைகளில் வைத்து கையாளுகின்றார்களோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாளுகின்றேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். என்னுடைய நாமத்தை உச்சரி, உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமல்ல. அந்த துன்பத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து நான் நீக்கி விடுவேன். அப்பா, என் வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது, போராட்டமே என் வாழ்க்கையாக இருக்கின்றது என்று கலங்குகிறாய். அந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகப் போகின்றது. கலங்காதே என் கண்மணி. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன். நீ விரும்பிய அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இது உன் அப்பாவின் கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினைக்கும் உனக்கு.